இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர இணைவு, அதுவும் மிதுன ராசியிலே நடக்குது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக ஒரு ராசியில் செல்வத்தை கொடுக்குற, அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகங்கள் ஒன்று சேரும்போது ஒரு பலாபலனை. அஞ்சாம் இடம் சுக்கிரன் அம்சம் தான் ஃபோட்டோக்காக வேணாம்னு சொன்ன கதையெல்லாம் இருக்குங்க. சுக்கிரன் மூலம் ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்காமல் இருந்துச்சுங்களே, அது ஃபோட்டோக்காக தான் இருக்கும். ஃபோட்டோ சரியில்லை அதனால் வேணான்னு சொன்னாங்க, நேரில் பார்த்தா நல்லா இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே உள்டாவும் நேரத்தில் பன்னெண்டாம் இடம் அஞ்சும் சம்மந்தப்பட்டாலே இன்ப சுற்றுலா போக தோணும். மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இன்ப சுற்றுலாக்கள், வெளியூர் போகுது, திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், சொந்த பந்த ஃபங்க்ஷன்லாம் வரப்போகுதுங்க. இதுக்கெல்லாம் கலந்துக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஏன் உங்கள் வீட்டிலேயே சொந்த ஃபங்க்ஷன் கூட நடக்கலாம். அது பற்றி மாணவர்களுக்கு தான் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மெடிசன் சம்மந்தப்பட்டது, இன் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் பேஸ் பண்ணி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்ற ஃபீல்டு இல்லைன்னு சொல்லலை, மற்ற ஃபீல்டு இருக்குது. இந்த ஏன்னா இது செவ்வாயோட தன்மைகள் இதெல்லாம், அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதியிருக்கிறவங்களுக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர இணைவு, அதுவும் மிதுன ராசியிலே நடக்குது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக ஒரு ராசியில் செல்வத்தை கொடுக்குற, அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகங்கள் ஒன்று சேரும்போது ஒரு பலாபலனை கொடுத்துட்டு போகும். பொதுவாக பாருங்களேன், திருமணம், குழந்தை பிறப்பு, செல்வ செழிப்பு, பதினாறு வகை செல்வத்துக்கு அதிபதி குரு சுக்கிரன் தான். இவங்க ரெண்டு பேர், ஒருத்தர் தேவகுரு, ஒருத்தர் அசுரகுரு. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேர் நினச்சா தான் நமக்கு ஹாப்பியஸ்ட்டாக இருக்கும். இவங்க ரெண்டு பேர் நமக்கு சரியாக பலன் கொடுக்கணும்னு வச்சுக்கங்களேன், சாமியார் தான் இருப்பாங்க. சாமியாருக்கு தான் ராகுக்கு எதுக்கெல்லாம் நல்லது. இப்போ இந்த அம்சத்தை என்னென்ன கொடுக்குதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிற நல்ல விஷயம் எதுங்களா, பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைகிற காலகட்டங்க. உங்கள் ரெண்டாம் அதிபதி சந்திரன் அவரே உங்கள் ராசியில் இருக்கார். குரு மற்றும் சுக்கிரன் மேலே போகுது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள். வரவேண்டிய பணங்கள் இப்போ தான் வரப்போகுது. அப்போ வரவேண்டிய பணங்கள் ஒன்று வீடு ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், பிஸ்னஸ் அது ஏதாவது வருதுன்னு தெளிவாக பார்ப்போம். ஆக வந்து கையிருப்பு பணங்கள் உண்டு. கடன் அடைக்க ஒரு கோல்டன் டைம், கையில் காசு தங்கும்போது கடனை அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. ரெண்டாவது வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துடும். இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், நமக்குன்னு ஒரு கௌரவம் வேணும், குழந்தைகள் இருக்காங்க, நகை வாங்குவோம், இதே தான் மைண்டாக போகும். ஆக மொத்தம் இந்த மைண்டு ரீதியாக ஃபுல்லுமே சொத்து, அசட்டு, இது மாதிரி ஒரு சிலர் விற்றுட்டு வாங்குகிற அம்சம் உண்டு, ஒருத்தர் பராமரிப்பு சம்மந்தப்பட்டது, ஒரு சிலர் வீடு மாற்றலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பங்களா சம்மந்தப்பட்ட வீடு தான் மைண்டு வரும். ஏன்னா குருச்சுக்கன் இருக்கும்போது பிரம்மாண்டமாக வாங்குகிறோமோ இல்லையோ போய் பார்க்குறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சும்மா இடத்த ரேட்டு கேட்குறது, வண்டி வாகன ரேட்டு கேட்குறது, வாங்குறாங்களோ இல்லையோ கேட்குறாங்க. ஒரு சிலர் வாங்கவும் செய்கிறாங்க. இது அம்சம் உண்டு. ரைட், அடுத்தது பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு. குருபலன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் மேலேயே குரு போகுது, கூட சுக்கிரன் வருது. காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி வந்து சேர்கிறார். அதுவும் இல்லாமல் சந்திரனுக்கு ஏழாம் எட்ட குரு சுக்கிரன் ரெண்டு கிரகம் பார்க்கும்போது மனதுக்கு பிடித்த வரன். ஏன்னா அஞ்சு ஏழு தொடர்பு வந்துட்டாலே மனதுக்கு பிடித்த வரன் வரும். மனது இப்போ தான் வரன் பொருந்தி வர மாதிரி ஈக்குவல் இதாக இருக்கும்.
அந்த அஞ்சாம் இடம் சுக்கிரன் அம்சம் தான் ஃபோட்டோக்காக வேணாம்னு சொன்ன கதையெல்லாம் இருக்குங்க. சுக்கிரன் மூலம் ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்காமல் இருந்துச்சுங்களே, அது ஃபோட்டோக்காக தான் இருக்கும். ஃபோட்டோ சரியில்லை அதனால் வேணான்னு சொன்னாங்க, நேரில் பார்த்தா நல்லா இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே உல்டாவும் நடக்கும். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு நடக்க போகுது, அதை பாருங்கள். பொதுவாக திருமண பொருத்தம், கிரக பொருத்தம், நட்சத்திர ரீதியான பொருத்தங்கள் பார்த்தா கூட மற்ற ரீதியான பொருத்தங்களும் பார்க்கணும். அதில் இந்த காலகட்டத்தில் ஒரு சில வரன் வெளியூர், வெளி மாநிலத்திலிருந்து வர வாய்ப்புண்டு. ஆக மொத்தம் திருமண நிகழ்வுகள் நல்லா இருக்குது. திருமணம் எங்கே வைக்கணும் அது முக்கியம். திருமண முகூர்த்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டேட்டு டைம் பார்த்து குறித்து வச்சோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஆண் பெண் இருவருக்குமே சமமாக வருகிற காலகட்டமாக இருக்கும். அப்படி போடணும். அது அவங்க ஜாதகம் மாதிரி. இப்போ வேலை, இந்த மிதுன ராசிக்கு குருச்சுக்கன் செய்யும் வேலைகள் என்ன? பொதுவாக அவங்க ஆறாம் அதிபதி சில காலமாக நீச்சமாக இருந்தார். கேதுவின் பிடியில் ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. கேதுவின் பிடியில் இருக்கார். வேலை செய்கிறது ஒன்று மாற்றி ஒன்று தொந்தரவு, எதுக்கு எடுத்தாலும் கம்ப்ளைண்ட்டு. வேறு யாராவது செஞ்சதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தீங்க. ரிப்பீட் ஒர்க் ஆயிடுச்சு, பண்ண ஒர்க்கை ரிப்பீட் பண்ணுற மாதிரி என்னது அப்படிங்கிற மாதிரி ப்ராஃபிட்டே குறைஞ்சது. சார் நமக்கு வர வேண்டிய லாபங்கள் ஒரே பணம் தரேங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க, இழு இழுபறியாக போகுது சார், பேச்சுவார்த்தை எதுவும் முடிவுக்கு வரல. இந்த மாதிரி அனுபவிச்சுங்க. இப்போ என்ன நடக்குன்னா, வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு, உயர் பதவி உண்டு. அதில் படித்து முடித்தோடனே மாணவர்கள் ட்ரை பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டுருக்கவங்க ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஹையஸ்ட் ஸ்டேஜுக்கு போகுது. ஃபஸ்ட்டு மைண்டு ஹாப்பியாக போகுது. இந்த நேரத்தில் பன்னெண்டாம் இடம் அஞ்சும் சம்மந்தப்பட்டாலே இன்ப சுற்றுலா போக தோணும். மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இன்ப சுற்றுலாக்கள், வெளியூர் போகுது, திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், சொந்த பந்த ஃபங்க்ஷன்லாம் வரப்போகுதுங்க. இதுக்கெல்லாம் கலந்துக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஏன் உங்கள் வீட்லேயே சொந்த ஃபங்க்ஷன் கூட நடக்கலாம், அதை பற்றி பேசுவோம். அப்போ ஆக மொத்தம் மைண்டு ஹாப்பியாக இருக்குது. வேலை செய்யும் இடத்தில் உயர் பதவி உண்டு. உங்களுக்கு எல்லா அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அதாவது இப்போ காம்ப்ரமைஸ் பண்ண சொல்லியிருக்கேன். பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தொடங்கும், அது சம்மந்தப்பட்டது நடக்கும், அதை ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு சார், இது ஒரு சிலர் தான் வரும். ரொம்ப நாளாக ஒரு கேஸ் நடந்துகிட்ருக்கு, என்ன சார் ஆகும்? இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக ஃபைல் எடுக்கவே இல்லைன்னு இப்போ தான் எடுப்பாங்க. காம்ப்ரமைஸ் வராங்க சார், என்ன பண்ணணும்? வாய்ப்பு இருந்தால் காம்ப்ரமைஸ் பாருங்கள். ஜாதகம் மற்ற அம்சம்லாம் பார்க்கணும். ஆக மொத்தம் இது ஒரு நிகழ்வாக, நல்ல நிகழ்வாக இருக்கும். இப்போ நல்லா பார்க்கணும். உங்கள் நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் நாலிலிருந்து செவ்வாய் ஏழாம் இடத்தை வேறு பார்க்குறார். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா வேகப்படுத்தும். ஏழு பத்து இப்போ தொழில் சம்மந்தப்பட்ட கூட்டம் வந்துடும். இந்த திருமணம் தொழில் ரெண்டுலையுமே ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்க போகிறார். இப்போ திருமணத்தை பற்றி பேசிட்டோம், தொழிலை பற்றி பேசுவோம். தொழில் சம்மந்தப்பட்ட பார்த்திங்கன்னா இப்போ தான் மைண்ட் ரீதியாக அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், ஒரு பிரம்மாண்டமாக பண்ணலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், ஒர்க் பண்ணுறத ஒர்க் பண்ணுற ஆஃபீஸை இல்லைன்னா வேலை செய்யும் கம்பெனியை பராமரிப்பு சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் கடை வச்சுருக்கிற இடத்துல பராமரிப்பு ச சம்மந்த ஒயரிங் ப்ராப்ளம் அது இதுன்னு பராமரிப்பு பண்ணி அதுக்கப்புறம் டெவலப் பண்ண முடியாது. விளம்பரங்கள் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு காம்படிஷனில் இப்போ சர்வைவ் ஆகிட்டிங்கன்னா ரொம்ப ஒரு சில வருடங்கள் தங்கிடுவீங்க. இப்போ என்னென்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த எதிரிகள் இப்போ நிறைய பேர்த்துக்கு அவங்க சூழ்நிலைக்காக லீவாக இருக்கலாம், இதை கடை இல்லாமல் இருக்கும். உங்கள் தனித்து தொழில் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இந்த நேரத்தில் கஸ்டமர் தக்க வைக்கிறதுக்கு உண்டான இதை பாருங்கள். இந்த இடத்துல லாபம் நோக்கம் விட நீங்கள் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணி குவாலிட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பிராண்டிங் வெளியாக கொடுத்துரும். இதுதான் முக்கியமானது. மாணவர்களுக்கு தான் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, மெடிசன் சம்மந்தப்பட்டது, இன் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் பேஸ் பண்ணி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்ற ஃபீல்டு இல்லைன்னு சொல்லலை, மற்ற ஃபீல்டு இருக்குது. இந்த ஏன்னா இது செவ்வாயோட தன்மைகள் இதெல்லாம், அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதியிருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் இப்போ ரொம்ப டஃப்னு வேறு சொன்னாங்க. பட் உங்களை உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இந்த மிதுன ராசிக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி பாருங்கள், பார்ப்போம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் காதல். அதாவது திருமணத்தை பற்றி பேசிட்டோம். இந்த நேரத்தில் காதல், காதல் சம்மந்தப்பட்ட அந்த வயதுடையவங்க இப்போ தான் வீட்டில் சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு இது வரும். திருமணம் பண்ணுறாங்களோ இல்லையோ, அது இப்போ தான் கொஞ்சம் வெளியே தெரிகிற காலகட்டம். மனதுக்கு பிடித்த விஷயமா இருக்கும். இப்போ கலைத்துறையில் ஆர்வம் வரும், ஸ்போர்ட்ஸு, மீடியா இந்த துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். அப்போ ஏதோ ஒரு மனசுக்கு பிடித்த ஒரு விஷயம் வெளியே வருகிற காலகட்டம் வருது. இதில் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது டெம்பரவரியாக கொஞ்சம் காலகட்டத்துக்கு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த குரு சுக் குரு சுக்கிரன் இதெல்லாம் சேர்ந்துருக்கிற காலகட்டத்தில் இந்த நேரத்தில் ஏதாவது ஸ்போர்ட்ஸு, மியூசிக் அதெல்லாம் இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆடு பதினெட்டுக்கு மேலே கூட ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வளமாக இருக்கும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உறுதி பண்ணிக்கலாமே தவிர திருமண அது சார்ந்த திருமண நிகழ்வு ஒரு சிலருக்கு மட்டும்தான். அதனால் அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படின்னு தைரியமாக சொல்லிடலாம். ரைட். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் நிறைய பேர் குழந்தைகள் குழந்தைகளால் சந்தோஷம் வருகிற காலகட்டம். நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் இருக்கா இல்லையா, ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்படாத குழந்தையான் உங்களுக்கு இயற்கையாகவே நிறைய பேருக்கு குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. ஒரு சில ஜாதக ரீதியாக தான் ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்கோம். அது மற்ற லக்னம் மற்ற அம்சங்கள் பார்க்கணும். சரி, அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு இப்போ தான் சரியான காலகட்டம். நிறைய வருடங்கள் இந்த மிதுன ராசி, மிதுன லக்னம் இவங்களுக்கு குழந்தை சம்மந்தமாக டவுட் இருந்தாங்க இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு கோல்டன் டைமாக இருக்குது. குரு உங்கள் ராசியிலே இருக்குது. அஞ்சாம் வீட்டை பார்க்குது வேறு, ஏழு மற்றும் பார்த்திங்கன்னா ஒன்பதை பார்க்குது. பாக்கியஸ்தானம் எல்லா பாவமும் இணைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் செய்யும் சிறு வைத்தியம் கூட பெருசாக மாறிடும். இப்போ நம்ம மைண்டுக்கு திங்க் பண்ணி பண் ஒரு ப்ராசஸ் பண்ணால் டக்குன்னு சக்ஸஸ் ஆகும். ஆக மொத்தம் இது நல்ல காலகட்டமாக இருக்குது. இது முயற்சி பண்ணிங்க, வெற்றி உங்களுக்காக சொல்லலாம். உங்களுக்கு இளைய மூத்த சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் நல்லா இருக்குது. இளைய சகோதரரும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு உண்டு. ஒரு சிலருக்கு இளைய சகோதரர் இல்லைன்னு சொல்லுவோம், யாரும் இந்த மிதுன ராசிக்கு, ஏன்னா அந்த அம்சம் இப்படி காட்டுது. சரி, ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ஒரு சில பலன்கள் மட்டும் மிக்சடாக இருக்குது, மற்றதெல்லாம் ரொம்ப சுபமாக இருக்குது. உங்களுக்கு யோகம் பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக எல்லாமே வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கும். நல்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.